ம் சொன்னதே போதும், வயிறு நிறைஞ்சிருச்சு.
சாப்பிட்டு போயா சோறு இருக்கு.
ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ ஒரு வேலையை இந்த வழியில் வந்தேன். வந்துட்டு இருக்கும்போது வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா? ஸோ உங்கள்கிட்ட போய் ஏதாவது பேசலாமா? கேட்போம். எப்படி இருக்குது, என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு களை தான் எடுத்துகிட்டு இருக்காங்க தெரியும். ஸோ என்ன பயிர் சாகுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்கலாம் வாங்க. ஃபஸ்ட் போகும்போது வயலுக்குள்ளே போகும்போது ஸ்டெப்பெல்லாம் கழட்டி போட்டுடணும். என்ன கழட்டிக்கிறேன். சரி வாங்க போகலாம். அம்மா எல்லோரும் என்ன பண்ணிக்கிறீங்க வயலில்?
களை எடுக்கோம்.
களை எடுக்கிறீங்களா? சாப்பிட்டு வந்தீங்களா காலையிலேயே?
சாப்பிடல.
இனிமேல் தான் சாப்பிடுவீங்களா?
ஆமாம்,
மணி ஒம்பது மணி பத்து மணி ஆக போகுது.
இனிமேத்தான்.
இன்னி வரைக்குமா காலை கஞ்சி குடிக்காமல் களை எடுத்துட்டு இருக்கியே?
ஆமாம்,
சரி சரி சரி. என்ன செடி இது?
பருத்தி செடி.
பருத்தியா?
ம்,
சரி சரி சரி. இப்போ இதை களை எடுத்து முடிச்சா எவ்வளோ நாள் இது வச்சு எவ்வளோ நாளுமா ஆச்சு விதைச்சு?
அது பத்து இருபது நாளாக.
இருபது நாள் ஆச்சா?
ம்
ஸோ இப்போ இந்த பருத்தி செடி வந்து இருபது நாள் செடி என்ன?
ம்
சரி சரி சரி. பார்த்துங்க மக்களே, இருபது நாள் பருத்தி செடி எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்ட்டு. இதை களை எடுக்கணும், உரம் போடணும், இதில் நிறைய வேலை இருக்குது, இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது.
ஆமாம், வேலை இருக்கு.
இதையெல்லாம் தாண்டினாத்தான் எங்களுக்கு அந்த ஒரு இது, அந்த விவசாயத்தை நாங்கள் மீட்டெடுக்க முடியும்.
விவசாயம். ஆமாம்,
ஏம்மா இன்னும் எத்தனை நாளுமா நம்ம இது பருத்தி விளையிறதுக்கு ஆகும்?
பருத்தி விளைய அது அந்த அந்தன்னு பங்கினி ஆயிரும்.
பங்குனி ஆயிரும் என்ன?
ம்,
சரி சரி சரி. இது எந்த ஊர் கரெக்டா?
மரத்தை.
மாரந்தை, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா மாரந்தை கிராமம். அங்கே தான் இப்போ நம்ம நிற்கிறோம்.
ஆமாம்.
ஸோ சரி, பார்த்து பத்திரமா களை எடுங்கம்மா.
ம் ம்
ஆ நல்லா சாப்பிடுங்க. ஆமாம், உடம்பு பார்த்துங்க. வெயில் அடிச்சு நல்லா தண்ணி குடிச்சுங்க. மழை பெஞ்சா மழைத்தெல்லாம் வச்சு போட்டு பக்குவமாக நிற்கணும்.
மழைத்தாலும் கொண்டு வரல, ஒரு தாளும் கொண்டு வரல.
கொண்டு வரலையா? எடுத்துகிட்டு வந்துருங்க. நம்ம ஊரில் எப்போ வெயில் வருது மழை வருதுன்னு சொல்லவே முடியல.
நாங்கள் மழை மழையிலே நனைஞ்சுக்கிட்டு எடுப்போம்.
இப்போ
நாங்கள் மழையில எங்களுக்கு மழை தான் வேணும்.
மழை தான் வேணும் என்ன?
மழை தான் வேணும் இன்னும். இன்னும் மழை தான் வேணும்.
ஆ சரி சரி சரி. சரிங்கம்மா சரிங்கம்மா.
எங்களுக்கு இன்னும் மழை தான் வேணும்.
சாப்பாடு கொண்டு வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு வந்ததா?
ஆமாம்,
கொண்டு வந்துட்டு சாப்பிட்டு வேலையை பார்க்க வேண்டியதானே?
பதினோரு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவோம்.
பதினோரு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவீங்களாக்கு?
ஆமாம், காலை சாப்பாடு பதினோரு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவோம்.
சரி சரி சரி. சரிம்மா சரிம்மா. சரி வர்றேன். அந்த வயலுக்குள்ளேயே வய ஓரத்தில் ஒரு கார்னரில் இந்த அரச மரத்து அடியில் இந்த பிள்ளையார் இருக்கிறாரு. ஆமாம், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வயல்லையே அவங்களுடைய வயல்லையே வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல? காலைல வந்தோடனே சாமியை கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிக்க, ஈவினிங் போகும்போது சாமியை கும்பிட்டு போக.